ஒரு மாநில அமைச்சர், மாநில முதலமைச்சர், அது தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது மாதிரி அழைப்பு கொடுத்தா எல்லாரும் கலந்துக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்னன்னா எல்லாருக்கும் தெரியும். இவர் இந்தியா கூட்டணியில் அங்க வகிக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியில் அங்க வகிக்கிறது. இந்தியா கூட்டணியில் இருக்கிற அனைத்து பேர்கிட்டும் சொல்லி வலுவாக நாடாளுமன்றத்தில் எதிர்த்து எல்லா கட்சிகளும் வந்தாலே போதுமானது. இது எதுக்கு இவங்க கூட்டியிருக்காங்க, இந்த மொழி பிரச்சனையை ஏன் எடுக்கிறாங்கன்னா, தங்களுடைய ஆட்சியிலே தவறுகளை மறைப்பதற்காகவும் மக்களை திசை திருப்பதற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையை மாற்றுவதற்காகவும் ஒட்டுமொத்த மனநிலையை மாற்றுவதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகம் போடுகிற நாடகம்தான் இது. உண்மையிலே இது இன்னும் அரசு இதெல்லாம் வெளியிடலை. இன்னும் இந்த மாதிரி இத்தனாம் தேதி நாங்கள் பிரிக்க போகிறோம், இவ்வளோ வரும் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. உள்துறை அமைச்சரே சொல்லிட்டார், நாங்கள் இந்த மாதிரி இல்லை, தமிழ்நாட்டுக்கு குறைவு இல்லைன்னு சொல்லியிருக்கார். அவர் மீது நமக்கு நம்பிக்கை இல்லைன்னாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் நம்பிக்கை இல்லை, மற்றவங்களுக்கு நமக்கும் நம்பிக்கை இல்லைன்னா இது வருகின்ற பொழுது வலுவாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற அவையின் முன்பாக அந்த இதுக்கு முன்னால் வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க. நான் போராட்டம் பண்றது அவங்க கட்சி மட்டும்தான் வர்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் வருது. அப்ப கர்நாடகா இருக்கிற கட்சிக்காரவங்க வரமாட்டே, காங்கிரஸ் வரல, மற்ற கட்சி வரல, மற்ற எந்த இந்தியா கூட்டணியில் வைக்கிற எந்த கட்சியிலும் வரல. இப்போ அதனால இது ஒரு நாடகம், இது ஒரு வேஷம். அதே மாதிரி மும்மொழி கொள்கைக்கு இவ்வளவு தூரம் ஆத்திரப்படுறதுக்கு திமுக ஒன்றும் தமிழுக்கு பெரிய உங்க தொண்டாட்டல. தமிழ்நாட்டில் மொழிக்காகவும் மொழி வளர்ச்சிக்காகவும் வித்திட்டது புரட்சி அன் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா. எங்க காலத்துல தான் இந்த மொழிக்கு வந்து தமிழ் மொழிக்கு வந்து உலக அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வழிவகை செஞ்சோம். இங்க உங்களுக்கு தெரியும், திருவள்ளுவர் சிலை இவங்க புகழ் பாடுறாங்க. இந்த திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நாட்டியது எங்களுடைய அன்றைக்கு மொரார்ஜி தேசாயும் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அங்க அதே இடத்துல அந்த கல்வெட்டை தூக்கி எறிஞ்சிட்டு இவங்க கலைஞர் வந்து தூக்கி போட்டார். அதே மாதிரி இன்னைக்கு கண்ணாடி பாலம் வைக்கிறது, அந்த பாலம் கண்ணாடி இலையில பாலம் வச்சிருக்க, அதுக்கும் நிதி ஒதுக்கி அதுக்கும் வித்திட்டவர் எங்களோட முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார். ஆக இது இது மட்டும் இல்லை, இந்த தமிழ் மொழியை டெல்லியில இருக்க இதுக்கு வந்து யூனிவர்சிட்டியில இருக்க வைக்கிறதுக்கு கூட நிதி கொடுக்க மாட்டேன்ட்டார். ஐம்பது லட்சம் ரூபா ஐம்பது லட்சம் ரூபாய் ஐந்து தவணையா தரேன்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சுட்டார். அம்மா முதலமைச்சர் ஆன பிறகுதான் ஐம்பது லட்சம் ரூபாய் மொத்தடியாக கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழு பல்கலைக்கழகம் ஏழு பல்கலைக்கழகம் யூஎஸ்ல இருக்கிறது, அதுக்கு வந்து முதன் முதலாக நிதி ஒரு கோடி ரூபாய் கொடுத்தது எடப்பாடியார்.
இவங்க எந்த இதுக்கும் அந்த மாதிரி செய்யலை. ரெண்டாவது, உலகத்தமிழ் மாநாடு புரட்சி தலைவர் பேரறிஞர் அண்ணா நடத்தினார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடத்தினார் மதுரையில், புரட்சி தலைவர் அம்மா தஞ்சாவூர்ல நடத்தினார். மொழிக்காக சங்கம் வைத்தது புரட்சி தலைவர், அது தம் மதுரையில் இருக்கு. அதுக்காக கட்டணம் கட்டி கொடுத்து புரட்சி தலைவர் அம்மா ஐம்பது கோடி ரூபாயில. அது கூட இப்ப பராமரிக்காம நாலு வருஷம் பராமரிக்காம சும்மா கிடக்கு. அதை பற்றி இவங்க ஏதோ பேசுறாங்க. பல்கலைக்கழகம் கொண்டு வந்தது புரட்சி தலைவர் அம்மா தஞ்சாவூர்ல. அந்த பல்கலைக்கழகம் உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் இந்த மொழிக்காக பல்கலைக்கழகம் சங்கம் வைத்து அதை பெருமைப்படுத்தியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஆட்சி தான் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வெளிவேஷம் போடுறாங்க. அதே மொழி சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது அம்மா, நம்ம தலைவர் தான், புரட்சி தலைவர் தான். தமிழ் மொழி சீர்திருத்த இன்னைக்கு நம்ம படிக்கிற அந்த சீர்திருத்த தமிழ் மொழி வந்து புரட்சி தலைவர் தான் நடைமுறைப்படுத்தினார். ஆக தமிழ் மொழிக்காகவும் சரி, தமிழ்நாட்டு மண்ணுக்காகவும் இவங்க வந்து இதெல்லாம் ஒரு நாடகம், இது ஒரு அரங்கேற்றம் பண்றாங்க. இதுக்கு சில கட்சிகள் ஒத்து போறாங்க. இங்க இருக்கிற காவிரி நீருக்கு கர்நாடகா அரசு ஒத்துக்கிற மாட்டேங்குது. மேகதாது அணை கட்டாத கூடாதுன்னு சொன்னா அதை முடிக்க மாட்டேன்றாங்க. முல்லை பெரியார் அணை, நம்மெல்லாம் குடிக்கிற குடிநீர் இப்ப நம்ம கூட்டு குடிநீர் கொண்டு வரோம், அதுக்கு பாதுகாப்பு வேணும். அந்த முல்லை பெரியார் அணையை உடைக்கிறதுக்கு பாக்குறாங்க, அகற்றுறதுக்கு பாக்குறாங்க கேரள அரசு. இவ்வளவு தூரம் அவங்க கூட போய் பேசுறாரு, கேரளாவில் கேரள மொழியில பேசுறாரு, மலையாள மொழியில பேசுறாரு. என்ன ஒரு பதினஞ்சு மரத்தை வெட்ட முடியல ஒரு நாள். இவர் முதலமைச்சர் இவ்வளவு அவ்வளவு நெருக்கமா பினராயி விஜயனோட இருக்காரு. இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் போனாரு. அவராச்சும் கேட்டுக்கலாம் பினராயி விஜயன்ட்ட, அது கட்டினா பேபி அணை கட்டிடலாம், பேபி அணையை வலுப்படுத்திடலாம், பேபி அணை கட்டி வலுப்படுத்திடலாம், நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்திடலாம், முப்போகம் விளையும் இங்கே தம் மதுரை மக்களுடைய விவசாய மக்கள்லாம் மூன்று போகம் விளைவிக்கலாம், தங்கு தடையில குடிநீர் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இதையெல்லாம் இந்த அரசு செய்யல. இந்த திமுக அரசு சும்மா வேஷம் போடுறாங்க, நாடகம் போடுறாங்க, மக்களை ஏமாத்த பார்க்க. இந்த ஏமாத்தம்லாம் நீடிய ஒரு ஒரு சிலர் வந்து பல நாள் ஏமாற்றலாம், ஒரு சில நாள் எல்லோரையும் எல்லா காலத்திலும் ஏமாற்ற முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து அமைய போறது எடப்பாடி தலைமையில் தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் என்பதை இந்த நேரத்திலையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நடக்கிற இந்த ஒத்தி இதெல்லாம் சும்மா இந்த திமுகவுடைய இன்னொரு வகையான நாடகம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.